பட்டதாரி ஆசிரியர்கள்னு சொல்லுவோம் சார். பட்டதாரி ஆசிரியர்னா ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை கிளாஸ் எடுக்கிற ஒரு டீச்சர்ஸ். பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரைக்கும் ஒரு பிஎட் முடிச்சா டீச்சர் ஆகலாங்கிறது இருந்துச்சு. பன்னெண்டுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா டெட்டு பாஸ் பண்ணாதான் டீச்சர் வேலைன்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் நியமனம் எழுதினாதான் டீச்சர் வேலைன்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் நியமனமும் எழுதி எலிஜிபிலிட்டியும் பாஸ் பண்ணி நாங்க இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பேட்ச்ல பாஸ் ஆன பட்டதாரி ஆசிரியர்கள் சார். நியமனம் வச்சது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நாங்க அது அரசுக்கு வந்து நாங்க ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் மனசார. ஏன்னா நாலு லட்சம் பேருக்கும் வேலை கொடுக்க முடியாது, அதுல அவங்க ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டாங்க. பாஸ் பண்ண இப்ப எங்களை வச்சு நாங்க வேலை கொடுக்க சொல்லி வேகன்சி இன்க்ரீஸ் பண்ண சொல்லி நாங்க கோரிக்கை வைக்கிறோம். அவங்க மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுங்கிறதா வேகன்சி அவங்க அறிவிச்சு எங்களுக்கு எக்ஸாம் வச்சாங்க சார். அந்த மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுலயும் ரெண்டாயிரத்தி எட்நூறு பேரை தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அப்ப அதுலயும் நானூறு வேகன்சி பாத்தீங்கன்னா not available, இதுக்கு தகுதியான ஆட்கள் இல்லை இந்தந்த கம்யூனிட்டியில அப்படின்னு அதையும் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்ப மொத்தம் ரெண்டாயிரத்தி எட்நூறு பேர் தான் பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப வேதனையா இருக்கு சார். படிச்சு படிச்சு படிச்சுட்டே இருக்கோம். இவ்வளவு படிச்சு ஒரு ஆறாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் கிளாஸ் எடுக்கிற எங்களுக்கு படிச்சுட்டோம், ஒரு வேகன்சியை கொஞ்சம் அதிகப்படுத்துங்கன்னு கேக்குறோம். நாங்க முப்பத்தி ஏழாயிரம் பேர் பாஸ் பண்ணி இருக்கோம், முப்பத்தி ஏழாயிரம் பேருக்கு கொடுங்கன்னு கேட்கல. நீங்க டெம்பரவரி டீச்சர்ஸ் ஐயாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நாலு பேரை வச்சிருக்கீங்க இல்லையா, அது அவங்க எதுக்கு? அவங்க பிஎட் கூட முடிக்காத எத்தனையோ டெம்பரவரி டீச்சர்ஸ் இருக்காங்க. அதை எங்களை போடுங்க, நாங்க தான் பிஎட் படிச்சுட்டோம், TET pass பண்ணிட்டோம், நியமனம் பாஸ் பண்ணிட்டோம், எங்களை வச்சு அந்த டீச்சர்ஸ் வேலையை போடுங்கன்னு தான் கேக்குறோம். வேகன்சி நிறைய இருக்கு, நாங்க எல்லா வேகன்சியும் நாங்க காட்டல. பிஆர்டின்னு ஒரு எக்ஸாம் எழுதணும், பிடி பிஆர்டி அப்படிங்கிற பேர்ல தான் எக்ஸாமே எழுதணும். பிஆர்டிங்கிற போஸ்டிங் ஒண்ணு கூட ஃபில் பண்ணல சார். எழுநூத்தி இருபத்தி அஞ்சு வேகன்சி அதுவும் இருக்கு. அப்ப நாங்க என்ன ஒரு கனவுகளோட படிச்சோம், விடிய விடிய கண்ணு முழிச்சு படிச்சு இப்ப நூறு மார்க் நூத்தி பத்து மார்க் எடுத்தவங்க தான் இங்க உட்கார்ந்துருக்காங்க. இதுக்கு மேலேயே மார்க் நூத்தி ஐம்பதுக்கு நூத்தி நாற்பத்தி ஒன்பது எடுத்தா கூட உள்ள போக முடியாது சார். அதனால வேகன்சி ரொம்ப ரொம்ப கம்மி. எங்களுக்கு பட்டதாரி ஆசிரியர் வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணணுங்கிறதான் சார் எங்களோட கோரிக்கை. அது கவர்மெண்ட் எப்படியாவது பார்க்கணும், எங்களுக்காக கொஞ்சம் கருணை காட்டணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நிதிநிலை அறிக்கையில எங்களுக்காக கொஞ்சம் நிதியை ஒதுக்கி கருணை காட்டி, ஆசிரியர்களுக்காக கொஞ்சம் கருணை காட்டி நிதியை ஒதுக்கி எங்களுக்கு கொஞ்சம் வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணி எங்க எங்களை கொஞ்சம் எங்க கஷ்டத்தை போக்க சொல்லுங்க.